கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. முந்தின ஆலயம் பிந்தின ஆலயம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்ட காலங்களுக்கு பிற்பாடு அது இடிக்கப்பட்டு அது மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். இப்போ முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாக இருக்கும் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. முந்தின ஆலயம் என்பது ஒருவேளை நிறைய பேர் அதற்கு கஷ்டமே இல்லாமல் ராஜாக்கள் சவதரித்து வைத்து கொண்ட பொருட்களால் அவர்களுடைய வேலைக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். ஆனால் பிந்தின ஆலயம் என்பது நம்முடைய முயற்சியினால் கட்டப்பட்ட ஆலயம், நம்முடைய தியாகத்தினால் கட்டப்பட்ட ஆலயம், நம்முடைய அர்ப்பணிப்பினால் கட்டப்பட்ட ஆலயம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஊர்களிலே இருக்கக்கூடிய ஆலயங்களை நாம் புதிதாக கட்டுகின்ற வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆதி நாட்களிலே ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வரும்பொழுது அங்கிருந்தே மணி கொண்டு வருவார்கள், அங்கிருந்தே பணம் கொண்டு வருவார்கள். மேனுவல் ஒர்க்கு நம்ம பண்ணுவோம், நம்ம வச்சு வேலை செய்வார்கள். ஆலயங்கள் கட்டப்பட்டது. பிரம்மாண்டமாய் கட்டுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். இப்போ அதே ஆலயத்தை இடித்து விட்டு நாம் இப்பொழுது ஒரு புதுசாக கட்ட வேண்டும் என்றால் நிறைய பணங்கள் தேவை, நிறைய தொகைகள் தேவை. வெறும் பணத்தை மட்டும் வைத்து கொண்டு நாம் அந்த ஆலயத்தையும் கட்ட முடியாது. திருச்சபைகளுக்குள்ளே ஒரு ஐக்கியம் இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும். அப்போ ஆலயத்தின் மூலமாக இந்த பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை நம்முடைய ஐக்கியத்தின் மூலமாக அது வெளிப்படுகிறது. நாங்கள் எங்கள் காலத்திலேயே ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தார் என்கிற ஒரு நம்பிக்கை. இன்னொரு காரியம் என்னவென்றால், இதயமாகிய ஆலயம், ஆண்டவர் வாசம் பண்ணுகிற நம்முடைய இதயம், இது மகிமையாக இருக்கும். படுக்கும் பொழுது சமாதானத்தோடு படுக்கின்ற ஒரு பாக்கியம். எனவே ஆண்டவரே, நாங்கள் இந்த ஆலயத்தை உமக்கு உகந்தபடி நாங்கள் செப்பனிட்டுக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, முந்தின ஆலயத்தினுடைய மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெருசு. நீரே சொல்லியிருக்கிறீர். அதை நாங்கள் உண்மையாகவே பார்க்கிறோம். எங்கள் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய இதயத்தையும் நாங்கள் செப்பனிட்டு இதை நீர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு ஆலயமாக வைத்திருக்கக்கூடிய கிருபைகளையும் நாங்கள் அனுபவிக்கிறோம். அதன் மூலமாய் வரக்கூடிய ஆனந்தம் மிகப்பெரியது. தொடர்ந்து அதை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.